இன்றைய மன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 37வது வசனம். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். இங்கு மீண்டுமாய் எலியாவின் ஜெபத்தை தொடர்ந்து நாம் தியானிக்கிறோம். எலியா நேற்றைய தினத்தில் ஜெபிக்கும் போது, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்பதை நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை விளங்க பண்ணும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், நீர் தங்கள் தேவரீர் தங்கள் இருதயத்தை திருப்பினீர் என்றும் நீரே தேவனாகிய கர்த்தர் என்று இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்கிறார். தன்னுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அடையாளமாக என்ன சொல்லுகிறார் என்றால், நீர் உம்முடைய இருதயத்தை திருப்பினீர் என்று இந்த ஜனங்கள் அறியட்டும். அநேக நேரம் கர்த்தருடைய ஜனம் கர்த்தரை விட்டு விலகி போன போது கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதித்தார். மழை வராதபடிக்கு மழையை தடுத்து வைத்திருந்தார். அதற்கு பின்பு எலியாவை அனுப்பி, இன்றைக்கு நான் மழையை வர பண்ணுவேன், நீ போய் ஆகாப் ராஜாவுக்கு உன்னை காண்பி என்று சொன்னார். அந்த சமயத்துல தான் எலியா அப்படி ஜெபிக்கிறார், உம்முடைய இருதயத்தை நீர் திருப்பினீர். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு மனம் இறங்குகிற தேவன். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு மனமிறங்கி அவருடைய இருதயத்தை மாற்றும் போது, திருப்பும் போது நமக்காக அடைக்கப்பட்ட வானங்களை திறக்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அவர் மனமிறங்குகிற தேவன், அடைக்கப்பட்ட வானங்களை திறக்கிற தேவன், உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஆகவேதான் எலியா சொல்கிறார், ஆகவே என் ஜெபத்தை கேட்டருளும், நீர் உம்முடைய இருதயத்தை திருப்பினீர். கர்த்தர் தம்முடைய இருதயத்தை திருப்பினார் என்பதை எலியா அறிந்திருந்தார். இன்றைக்கு உங்களுக்கும் கர்த்தர் நன்மை செய்யும்படி தம்முடைய இருதயத்தை திருப்புகிறார். உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். நாளை தினம் தொடர்ந்து இதனுடைய தொடர்ச்சியை தியானிக்க இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்காக உம்முடைய இருதயத்தை திருப்புகிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. எங்களுக்கு நன்மை செய்யும்படி எங்களை நினைத்திருக்கிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், வெற்றியின் நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அவங்களுடைய ஜெபத்துக்கு எல்லாவற்றுக்கும் பதில் தருவீராக. ஆசீர்வதி வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.